அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனல்னாலே 10ஆம் வகுப்பு சமூக அறிவியல் பாடம் அப்படி தான் ஆரம்பிப்போம். ஆனால் இன்றைக்கி ரொம்ப முக்கியமான ஒரு இதை ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். என்ன அப்படின்னா, யூடியூப்பை பற்றி. யூடியூப்பில் நான் வீடியோ போடுறேன், என் வீடியோ போகவே மாட்டேங்கி அப்படின்னு நிறைய பேர் அதே வீடியோவை போடுறாங்க. என்னுடைய யூடியூப்பில் வந்து நான் அதாவது நிறைய வீடியோஸ் போடுறேன், நிறைய பேர் பார்க்க மாட்டேங்காங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்காங்கன்னு வருத்தப்பட்டும் போடுறாங்க. எனக்கு வந்து சம்பளம் வரவே மாட்டேங்கி அப்படின்னு நிறைய பேர் போடுறாங்க. எனக்கு மானிட்டேஷன் வர ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு நிறைய பேர் போடுறாங்க. யூடியூப்பை திட்டுறவங்களும் இருக்காங்க, யூடியூப்பை வாழ்த்துறவங்களும் இருக்காங்க. அதை பார்க்குற வியூஸ் நிறைய பேர் இருக்காங்க. நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க, எனக்கு யூடியூப்னால நிறைய லாஸ் ஆயிடுச்சு. லாஸ் ஆயிடுச்சுன்னா ஏன் பண்ணுறீங்க? என்னுடைய கேள்வி அதான். இதே வேலையாக இருக்கக்கூடாது. நீங்கள் அதே வேலையில் இறங்குனீங்கன்னா ஓரளவுக்கு பார்க்கலாம். நம்மளால் அப்படி இருக்க முடியாது. இது வந்து ஒரு உங்களுடைய திறமையை வெளிக்காட்டுவதற்கு ஒரு கருவி, ஒரு ஆயுதம் யூடியூப். நல்ல விஷயங்களை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். நல்ல விஷயத்தை நிறைய பேர் பார்ப்பானா? சத்தியமாக பார்க்க மாட்டான். இப்போ நான்லாம் பாடமாக தான் போட்டுக்கிறேன். 10ஆம் வகுப்பு சமூக பாடம். நம்முடைய channel GMS Shanmuga way to success. இதில் பார்த்தீங்கன்னா 10ஆம் வகுப்பில் படிக்காதவங்க கூட பாஸ் பண்ணிடுவான். ஆனால் அதை பார்க்குறாங்களா? பார்க்க மாட்டாங்க. ஆனால் யூடியூப்பில் சம்மந்தமே இல்லாமல் தேவையே இல்லாத ஏதாவது ஒரு வீடியோ அதை நல்லா பார்ப்பான். ஷார்ட்ஸ் அள்ளிக்கிட்டு போகும். கணவன் மனைவிக்கிட்டே சண்டை, அதை நிறைய பேர் லட்சக்கணக்கான பேர் பார்க்கான். ஒரு மணி நேரத்தில் 10 லட்சம் பேர் பார்க்கான் சண்டையை. அதே மாதிரி மருந்து, அதாவது வில்லி, சரிங்களா, அந்த மாதிரி உள்ளது, சீரியலுக்குள்ளது, அதே மாதிரி பாட்டு, டான்ஸு, பிள்ளைங்களுக்கு கேமு, இந்த மாதிரி போட்டால் வியூஸ் அள்ளிக்கிட்டு போகும், ஹவர்ஸ் கூடும், எல்லாமே கிடைக்கும். ஆனால் நம்ம வந்து நல்ல விஷயங்களை போட்டால் அது வந்து ரீச் ஆகாது. அது எல்லாருக்கும் தெரிஞ்சது தானே. எதுக்காக நான் அதை சொல்கிறேன் அப்படின்னா, இன்றைக்கி நிறைய பேர் யூடியூப்பில் நான் வந்து பணமே வரமாட்டேங்கி, யூடியூப் என்னை ஏமாத்திருச்சு. உங்களை யார் வர சொன்னா யூடியூப்புக்கு? தேவையே இல்லையே. சும்மா ஏதாவது ஒரு வீடியோ போட்டுட்டு நமக்கு உடனே எடுத்தெடுப்பில் வர முடியுமா? முடியாது. எதுக்குமே ஹார்ட் ஒர்க் வேணும், சரிங்களா? ஆனால் நம்ம ஹார்ட் ஒர்க் பண்ணதுக்கு நம்ம செய்ய மாட்டேங்கிறோம். அந்த வீடியோவுக்கு லட்சக்கணக்கான வியூஸ் போகுது, ஏன் வீடியோவுக்கு போக மாட்டேங்கி? அந்த ஆதங்கம் இருக்கவே கூடாது. அதை மக்கள் நிறைய விரும்பி பார்க்குறாங்க. கெட்ட விஷயத்தானே மக்கள் நிறைய விரும்பி பார்ப்பாங்க, என்டர்டெயின்மெண்ட்டு பார்ப்பாங்க, தேவையில்லாததை பார்ப்பாங்க, சரிங்களா? இதுக்கு தான் அதிகம் வியூஸ் போகும். சண்டை போடுறதை பார்ப்பாங்க. அப்போ உங்களுக்கு வியூஸ் அதிகமாக போகணும் அப்படின்னா நீங்கள் அந்த மாதிரி வீடியோஸ் போடணும். இப்போ நான்லாம் பார்த்தீங்கன்னா பாடம் தொடர்புடைய வீடியோஸ் மட்டும்தான் போடுறேன். என்னை நிறைய பேர் சொன்னாங்க, இது தேவையே இல்லை, நீங்களாம் என்றைக்கு மானிட்டேஷன் வாங்கி யூடியூப்பில் என்றைக்கு நீங்கள் வருமானம் பார்க்க போகிறீங்க அப்படின்னாங்க. எனக்கு அது தேவையில்லை. நான் யூடியூப்பை ஒரு என்னுடைய நாலேஜ், என்னுடைய அந்த பாட அறிவு, அதை எங்கேயோ இருக்கக்கூடிய ஒரு மாணவன் பார்த்தாலும் போதும் அப்படின்னு நினச்சி தான் நான் வீடியோஸ் போடுறேன். ஆனால் இன்றைக்கி அந்த வீடியோஸ்லாம் நிறைய போகிறதில்ல. ஒரு சில வீடியோஸ் போயிருக்கு.
20 25 கேலாம் போயிருக்கு, 1000 25,000லாம் போயிருக்கு. அதை தாண்டினதில்லை. அதுக்காக நான் வருத்தப்படலை. நான் ஆரம்பிச்சிட்டேன். GMS Shanmuga way to success YouTube channel என்றைக்கு ஆரம்பிச்சனோ அன்னையிலேருந்து இன்ன வரைக்கும் என்னால் முடிந்த அளவுக்கு பாடம் தொடர்பாக, குறிப்பாக 10ஆம் வகுப்பு 6th to 10th முடிய போடுறேன். இப்போ 12th கூட போட்டுக்கிருக்கேன். பாடம் தொடர்பான வீடியோக்கள், அரசு பொதுத் தேர்வை நோக்கி டெஸ்ட் நடக்குதா அந்த நேரம் நமக்கு வந்து எனக்கு வியூஸ் எப்போ அதிகமாக போகும் அப்படின்னா, இந்த டெஸ்ட் நடக்கிற நேரத்தில், பரீட்சை நடக்கும்ல, அந்த நேரத்தில் வியூஸ் அதிகமாக போகும். பரவாயில்ல. நிறைய பேர் சொன்னாங்க, நீங்களாம் மானிட்டேஷனே வாங்க மாட்டீங்கண்ணா, 1000 சப்ஸ்கிரைபர் சத்தியமாக உங்களுக்கு வராதுன்னாங்க. பரவாயில்ல, என்னுடைய மாணவர்கள் எங்கேயோ இருக்கக்கூடிய மாணவர்கள்லாம் பார்த்து எனக்கு சப்ஸ்கிரைபர்லாம் கடவுள் புண்ணியத்தில் 3000 சில்லறை வந்துருச்சு. மானிட்டேஷன் ரெடி ஆகிட்டேன். எதுக்காகனா நான் இது ஒரு பார்ட் டைமாக தான் பண்ணுறேன். எனக்கு வந்து இது முழு வேலை கிடையாது. ரெண்டாவது, நான் போடக்கூடிய வீடியோஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா பாடம் மட்டும்தான், சப்ஜெக்ட் ரிலேட்டட் மட்டும்தான். அதனால் எனக்கு வியூஸ் அதிகமாக வரவும் இல்லை, ஹவர்ஸும் அதிகமாக ஓடாது. ஆனால் நிறைய பேர் நினைப்பாங்க, இவன் ஆகும்னா வீடியோ போட்டு விட்ருந்தேன், வீட்டில் வேலையே இல்லைன்னு நினைப்பாங்க. இந்த நேரத்தெலாம் ஒதுக்கிட்டு தான் போடுறோம். இது நிறைய பேருக்கு தெரியாது. ஏன் நம்ம வந்து நம்முடைய பாடம் தொடர்பான விஷயங்கள் மற்றவர்களுக்கு போய் சேரணும். எங்கேயோ படிக்க முடியாத ஒரு மாணவன் இதனால் பயன்பெறணும். இதுதான் என்னுடைய இலக்கு. ஏன் நான் இதை சொல்கிறேன் அப்படின்னா, அதுக்காக எனக்கு வியூஸ் நிறைய போகணும் அப்படிங்கிறதுக்காக நான் சொல்லலை. நிறைய பேர் இன்றைக்கி யூடியூப்பில் நிறைய வீடியோஸ் போடுறாங்க, நிறைய லட்சக்கணக்கான பேர் அதை பார்க்குறாங்க, நிறைய சம்பளம் வாங்கியிருக்காங்க, மாதம் மாதம் அவங்களுக்கு ஒரு ஏர்ன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சிலர் போட்டு புலம்புறாங்க, எனக்கு வியூஸ் போகல, எனக்கு வந்து சப்ஸ்கிரைபர் நிறைய வரல, முந்தி இருந்தாங்க, இப்போ நிறைய பேர் பார்க்க மாட்டேங்காங்க அப்படிலாம் புலம்புறாங்க. ஸோ நம்முடைய சேனலையே பார்க்கணும்னு கிடையாது. நம்ம மட்டும் சேனல் கிடையாது. யூடியூப்பில் நிறைய லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான பேர் யூடியூப்பில் சேனல் வச்சுருக்காங்க. முதல்ல நமக்கு ஒரு அங்கீகாரம் கொடுக்க பாருங்க. நம்முடைய திறமையை வெளிக்கொண்டு வர்றதுக்கு யூடியூப் ஒரு வாய்ப்பு கொடுக்குதுல, அது ஒரு நல்ல வாய்ப்பாக பயன்படுத்திக்கோங்க. அதை விட்டுட்டு எனக்கு வருமானம் வரலை, நான் டைம் ரொம்ப ஸ்பெண்ட் பண்ணுறேன், உங்களை யார் டைம் ஸ்பெண்ட் பண்ண சொன்னால்? யூடியூப் சொல்லிச்சா டெய்லி நீங்கள் வந்து 2 வீடியோ போடணும் சொல்லிச்சு? கிடையாது. நம்ம ஒரு இலக்குக்காக, ஒரு மன திருப்திக்காக, சரிங்களா, ஒரு ஜாலியாக போடுவோம். அது நிறைய பேர் பார்ப்பாங்க. உடனே அதே மாதிரி நிறைய போடுவோம். திடீர்னு ஒரு 10 நாள் உடம்பு சரியில்லாமல் போயிடும். அப்போ வீடியோஸு போட முடியாது. அப்போ நிறைய பேர் பார்க்க மாட்டாங்க, நம்ம சேனல் பின்னால் போயிடும். ஸோ நம்ம எந்த அளவுக்கு வீடியோஸ், நல்ல வீடியோ, மக்களுக்கு ரீச் ஆகக்கூடிய வீடியோ, அது காமெடியாக இருக்கட்டும், சண்டையாக இருக்கட்டும், சரிங்களா, அல்லது ரொம்ப முக்கிய அந்த அந்த நேரத்துக்கு தகுந்தாற் போல் வீடியோஸ் வந்து நம்ம எடுத்து போட்டால் தான் யூடியூப்பில் நமக்கு வந்து வியூஸ் அதிகமாகும், நிறைய சப்ஸ்கிரைபர் கிடைப்பாங்க. இன்னும் சிலர் டெக்னாலஜியை பயன்படுத்தாமலே என்ன செய்கிறாங்க, வீடியோஸ் போட்டுக்கிருக்காங்க. அவங்களுக்குலாம் நிறைய வியூஸு போகாது. டெக்னாலஜியும் பயன்படுத்தணும். நிறைய ஆப் இருக்குது, சரிங்களா. அதே மாதிரி அந்த ஆப்லாம் நீங்கள் நிறைய தடவை பயன்படுத்திட்டீங்கன்னா அதுக்கு என்ன கேட்காங்க, ப்ரீமியம் கேட்காங்க, ரூபா கட்டணும். ரூபா கட்டியும் நிறைய பேர் பண்ணிக்கிருக்காங்க. அதெல்லாம் எத்தனை பேருக்கு தெரியும்? ரூபா கட்டி தன்னுடைய திறமையை எல்லாரும் பார்க்கணும் அப்படின்னு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, மானிட்டேஷனை எதிர்பார்க்காம. அந்த மாதிரி யூடியூப்பர் கண்டிப்பாக வந்து வாழ்க்கையில் அவங்க நினச்சதை அடைவாங்க. சரிங்களா? இன்னொன்று நான் கடைசியாக சொல்கிறது, யூடியூப்பை நம்பி நீங்கள் என்ன செய்யாதீங்க, இது மட்டுமே போதும், இதுலேருந்து வருமானம் வந்தால் போதும் மட்டும் நினைக்காதீங்க. ஒரு பார்ட் டைமாக வச்சுக்கோங்க. சரிங்களா? முடிந்த அளவுக்கு கண்டினியூ பண்ணி செய்யுங்க. ஸோ யூடியூப்பில் நிறைய நன்மைகள் இருக்குது, நிறைய பேர் நிறைய தெரிஞ்சுக்கிறாங்க. அதை தான் நான் நினைக்கிறேன் ஒழிய மற்றபடி யூடியூப்பில் எனக்கு வந்து வருமானம் வரலை வைக்கலை அது தேவையே இல்லை. நம்ம திறமையை வெளிக்காட்டக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு தளம் யூடியூப். ஸோ அதை மட்டும் மனசில் நிறுத்தி நல்ல விஷயங்கள் ஷேர் பண்ணுங்கள். நான் எல்லார்ட்டையும் கேட்டுக்கிறது தான், பாடம் தொடர்பான விஷயங்களை அதிகமாக மாணவர்கள் பாருங்கள். மற்ற நேரத்தில் கேம் பாருங்கள், விளையாடுங்க, காமெடி பாருங்கள், பாட்டு பாருங்கள், எல்லாம் பாருங்கள். ஆனால் பரீட்சை நேரத்துலையாவது படிங்க தயவுசெய்து. பரீட்சைக்கு படிக்காமல் டெய்லி கொஞ்சம் நேரமாக படிங்க. அதுக்கு ரிலேட்டடாக இருக்கக்கூடிய வீடியோஸ்லாம் பாருங்கள். நான் போடுறதுனால சொல்லலை. சரிங்களா? ஸோ யூடியூப் என்பது ஒரு தளம் அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. யூடியூப் வந்து கண்டிப்பாக நான் சொல்கிறேன், இந்த டெக்னாலஜிலே கிடைத்த ஒரு வரப்பிரசாதம்னு சொல்லுவேன். சரிங்களா? அதில் நல்ல விஷயம் இருக்குது, கெட்ட விஷயம் அதிகமாக இருக்குது. நம்முடைய மனம் எதை தேடுகிறதோ அதுதான் நமக்கு கிடைக்கும். சரிங்களா? அதனால் யாரும் வருத்தமே பட வேண்டாம். யூடியூபர்ஸ் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி.